வணக்கம்ப்பா. அந்த காலத்துலலாம் அரிசி உணவு, கோதுமை உணவெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அப்படி சாப்பிடல. சிறுதானியத்தை தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகாமல் அவங்க நல்லா ஆரோக்கியமாக நல்லா நூறு வயசு வரைக்கும் கண் பார்வையோடு நல்லா இருந்தாங்க. அதை இப்போ வந்து நம்ம விட்டுட்டோம். அரிசியை சாப்பிட்றோம், கோதுமையை சாப்பிட்றோம், கண்ட உணவுகளையும் சாப்பிட்றோம். இப்போ வந்து சிறுதானியம் வந்து குறைஞ்ச தண்ணி கிடச்சாலும் போதும். வானம் பார்த்த பூமி, மழை தண்ணி கொஞ்சமாக விழுகும். அப்போ அப்படி பூமியில் கூட விளையும். விளைஞ்சா மண்ணில் இருக்க சத்து நம்ம நம்ம உடம்புக்கு தேவையான சத்தெல்லாம் அது உறிஞ்சி அது தானியமாக வந்து நம்மளுக்கு கிடைக்கிது. அதை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. அதோட நம்ம மண்ணில் விளையிற கீரை, காய்கறி, பயிர் வகை இதெல்லாம் நம்ம சேர்த்து ச சரிவிகித உணவாக நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு எந்த நோய் நொடியும் வராது. நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம்ப்பா. அதனால் சிறுதானியத்தை வந்து நீங்கள் நீங்கள் வெள்ளை அரிசி சாப்பிட்டாலும், இந்த க அரிசி வகை கோதுமை சாப்பிட்டாலும், இந்த கைக்குத்தல் அரிசி, சிவப்பு அரிசி சாப்பிட்டாலும் சிறுதானியத்தையும் எல்லாம் கலந்து அப்பப்போ அப்பப்போ ஒரு நாளைக்கு ஒன்றா வச்சுக்கோங்க. இப்படி மாற்றி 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 சாப்பிட்டு வந்து உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க.